Praise the Lord. நிலவுக்கு அப்பல்லோ விண்கலத்தை அனுப்பும் முயற்சி ஆரம்பமான போது அதில் பயணம் செய்ய இரண்டு பேர் தேர்வு செய்யப்பட்டனர். எட்வின் சி ஆல்ட்ரின் என்பவர் ஒருவர். அவர் ஒரு விமானி. அவர் அமெரிக்க விமான படையில் பணிபுரிந்தவர். மேலும் இவருக்கு விண்ணில் நடந்து சென்ற அனுபவமும் உண்டு. அதனால் அவர் அப்பல்லோ விண்கலத்தின் விமானியாக நியமிக்கப்பட்டிருந்தார். இன்னொருவர் நீல் ஆம்ஸ்ட்ராங். இவர் அமெரிக்க கப்பல் படையில் பணிபுரிந்தவர். மிகுந்த தைரியசாலி. இவர் அப்பல்லோ விண்கலத்தின் இணை விமானி ஆவார். இவர்கள் சென்ற விண்கலம் நிலவை அடைந்ததும் நாசாவிலிருந்து பைலட் ஃபர்ஸ்ட் என்று இறங்க சொல்லி ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் ஆல்ட்ரினுக்கோ ஒரு சின்ன தயக்கம். நிலவில் முதன் முதலில் காலடி எடுத்து வைக்கப் போகிறோம், புவியீர்ப்பு விசை எப்படி காணப்படுமோ, புவியீர்ப்பு விசை அற்ற இடத்தில் இருக்கிறோமே, கால் வைக்கும் இடம் எப்படி இருக்குமோ தெரியவில்லையே, ஒருவேளை புதை மணலாக இருந்து உள்ளே இழுத்துவிட்டால் என்ன செய்வது, இல்லை எரிமணலாக இருந்து காலை சுட்டுவிடாமல் இருக்கத்தான் நான் என்ன செய்வது என்று ஒரு சிறிய தயக்கம். இந்த தயக்கம் மணிக்கணக்கில் நீடிக்கவில்லை. ஒரு சில சிறிய நொடிகள் தான் தாமதித்திருப்பார். அதற்குள் நாசாவிலிருந்து இரண்டாவது கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. கோ பைலட் நெக்ஸ்ட் என்று கட்டளை வந்த அடுத்த நொடி கொஞ்சம் கூட தயங்காது நீல் ஆம்ஸ்ட்ராங் தரையில் காலடி எடுத்து வைத்தார். ஒரு நொடி தயக்கத்தில் உலக வரலாறு மாற்றி எழுதப்பட்டு விட்டது. நிலவில் கால் பதித்த முதல் வீரர் என்று நீல் ஆம்ஸ்ட்ராங்கை உலகமே தலையில் தூக்கி வைத்து கொண்டாடியது. ஆம், நொடி நேர தயக்கம்தான் அது வரலாற்றையே மாற்றி அமைத்து விட்டது. இந்த உலகம் எட்வின் சி ஆல்ட்ரினை கொண்டாட வேண்டிய இடத்தில் நீல் ஆம்ஸ்ட்ராங்கை கொண்டாடியது. ஆம், நமது வாழ்க்கையில் ஒரு சிறிய காரியங்களானாலும் அதை சரியான நேரத்தில் காலம் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். கடந்து சென்ற நேரங்களும் காலங்களும் வாய்ப்புகளும் நமக்கு திரும்ப கிடைப்பதில்லை. எனவே அந்தந்த நேரத்தில் அந்தந்த காரியங்களை சரியாக செய்ய வேண்டும். கால தாமதம் செய்வோமானால் வாழ்க்கையில் அநேக காரியங்களை நாம் இழந்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
கர்த்தர் சவுலை பவுலாக மாற்றிய உடனே அவன் தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களில் பிரசங்கித்தான். சங்கீதக்காரனாகிய தாவீது உமது கற்பனைகளை கைக்கொள்ளும்படி தாமதியாமல் தீவிரித்தேன் என்று கூறுகின்றார். ஆம், என கருமையானவர்களே, நமக்கும் ஒரு சில நொடி கூட விலையேற பெற்றதுதான். கர்த்தருடைய வேலையை தாமதமின்றி செய்பவர்களை தேவன் தேடுகிறார். எனவே தான் வேதத்திலே வாசிக்கிறோம், நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று. ஆம், காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுவோம், நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.